வாழ்க்கை என்றது எல்லோருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. அதுபோல்தான் ஒரு மழைக்காலத்தில் ஒரு குடிசையில் பிறந்த ஒரு சிறுவனின் வாழ்க்கையும் தொடங்கியது. அந்த கிராமத்தின் பெயர் குக் கிராமம். பசுமையும் பூமியின் வாசனையும் கலந்து நனைந்த அந்த கிராமத்தில் ஒரு சின்ன குடும்பம் இருந்தது. இந்த குடும்பத்தில் பிறந்தான் ஆதி. ஒரு பாட்டி, ஒரு அப்பா, ஒரு தாய். திடீரென்று ஒரு நாளில் தாயும் போனாள். மீதி பாட்டி மட்டும்தான். அவள் கையில் ஆதி வளர்ந்தான். ஆதியின் வாழ்க்கை எளிமையானதல்ல. மழை வரும் நேரம் வீட்டில் உள்ளே மழை வடிகிறது. புல்லாங்குழல் போல ஒலிக்கிறதாம் அந்த கூரை ஓரத்தில் விழும் தண்ணீர். ஆனால் அந்த சத்தத்தில கூட ஒரு அழகு இருந்தது. ஏனெனில் அந்த இடத்துலதான் ஆதி கனவுகளை கண்ணில் வைத்தான். ஒவ்வொரு காலையும் ஆதி பள்ளிக்கூடத்துக்கு போனான். அவன் காலில் சப்பாத்தா இல்ல, மண் வழியில நடந்து போனான். அவனுடைய சுத்தம் இல்லை, ஆனா அவன் மனசு மட்டும் தூய்மையானது. ஒரு நாள் மழை. ஆதி பள்ளிக்கூடத்துக்கு போனான் நனைந்து, முகத்தில் சந்தோஷம். ஏனெனில் அவன் ஆசை படிக்கணும், பெரியவனாகணும். அந்த நாளில் ஒரு மாற்றம் வந்தது. அவனது ஆசிரியர் ஒரு கனவை பற்றி கேட்டார். எந்த குழந்தைக்கு என்ன ஆகணும் என்றார். பல பேர் டாக்டர், போலீஸ், ஆசிரியர் என்றார்கள். ஆதி மட்டும் நிமிர்ந்து சொன்னான், நான் கலெக்டராக வேண்டும் மேடம். அந்த சொற்கள் அவனுக்கு ஏன் வந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த ஒரு வார்த்தை அவன் மனதில் தூண்டிவிட்டது. கலெக்டர். அந்த நாளிலிருந்துதான் ஆதி தெருவிளக்கின் கீழே உட்கார்ந்து படிக்க ஆரம்பித்தான். தூங்குவதற்கு நேரமில்லை. சாப்பாடு எதுவும் இல்லாத நாட்கள் கூட இருந்தது. ஆனால் கனவுகளுக்கு பசி கூட பிடிக்கவில்லை. அவன் பாட்டி ஒரு நாள் கேட்டாள், ஆதி, நீ இப்படி இரவு வரை படிக்கிறே, சோர்வா இல்ல? ஆதி மட்டும் தலையாட்டினான். நான் கலெக்டராக வேண்டும் பாட்டி. அவள் கண்களில் நீர். அவளுக்கு தெரியும், இந்த குழந்தை வெறும் சொல்வதற்காக இல்லை, உண்மையிலேயே கனவு காண்பவன். அந்த கிராமத்தில் உள்ள புத்தகக் கடை கூட பழையது. ஆதி அங்கே போய் பழைய புத்தகங்களை கேட்டு வாங்கினான். ஒரு நாள் ஒரு புத்தகம் எடுத்தான், அப்துல் கலாம் வாழ்க்கை. அதுவும் மழை நாளே. புத்தகம் நனைந்தாலும் ஆதி மனதில் ஏதும் அழிவதில்லை. பக்கங்கள் ஒவ்வொன்றையும் ஓங்கி படித்தான். அந்த நள்ளிரவில் தெருவிளக்கின் கீழே மழை துளிகளுடன் தான் அவன் படித்தான். அந்த புத்தகத்தில் இருந்த ஒரு வரி, சிறு கனவுகள் கவர்ச்சி இல்லை, பெரிய கனவுகளே வாழ்வை மாற்றும். அந்த வரிதான் ஆதி வாழ்ந்த ஒவ்வொரு நாளின் தீபம். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் பரிசு பேச்சு போட்டி நடந்தது. ஆதி பேசினான். அவன் உரை எல்லோரையும் நெகிழ வைத்தது. அவனது வார்த்தை, நான் ஏழை, ஆனா என் கனவுகள் ஏழை அல்ல. ஒரு நாள் இந்த கிராமத்துக்கு நான் கலெக்டராக திரும்பி வருவேன்.
அந்த நாளில் பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் உற்சாகத்தில் கண்ணீர் விட்டார்கள். ஆதிக்கு பரிசும் கிடைத்தது, நம்பிக்கையும் கிடைத்தது. மழையில் பிறந்த கனவு மழையில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் குக் கிராமம் முதல் கலெக்டர் வரை கதையின் முதல் பயணம். இந்த கதையை உங்கள் குழந்தைகளுடன் பகிருங்கள். கனவுகள் எந்த இடத்திலிருந்தும் பிறக்கலாம். அதை உண்மையாக்க ஒரு முயற்சி போதும். இந்த கதைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்தை காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பாகம் உடனே வரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.